Hello friends, welcome to Pasumai Uyaram channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிள் ஹேக்கு. அதாவது செடிங்களை வந்து எப்படி வெயிலோட தாக்கத்துலேருந்து காப்பாற்றுறது அப்படிங்கிறதுக்காக பார்க்குறோம். இது என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு one year or eight to nine months to one year plantation செடிங்க எல்லாம் நம்ம பலா செடி அந்த மாதிரி செடிகள்லாம் நம்ம தோட்டத்தில் இருக்குது. ஸோ அது வந்து என்னதான் நம்ம ஆல்டர்னேட்டிவ் ஆர் அல்ல டெய்லி நம்ம வந்து ட்ரிப் இரிகேஷனில் வாட்டர் கொடுத்தாலும் கீழே வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கனால செடிகளை வந்து ரொம்ப அனல் அடித்து ரொம்ப சேதப்படுத்துது. அதனால் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு சிம்பிள் ட்ரிக் வந்து பண்ணியிருக்கோம். நம்ம லோக்கலில் வந்து இந்த வேஸ்ட் காட்டன் பை மாதிரி இருக்கும், அது கிடைக்கும். அது பனியன் கிளாத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வாங்கி அந்த அந்த பிளான் அந்த செடிங்களுக்கு மட்டும் நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம் வீடியோவில் இருக்க மாதிரி. இது என்ன பண்ணுது அப்படின்னா, செடிங்களுக்கு ஒரு ஷேடோ கொடுக்கறதுனால செடி வந்து அப்படியே க்ரீனிஷாகவும் அந்த வெயிலோட தாக்கமும் இல்லாமல் அதே டைமு அது கொஞ்சம் ஏர் சர்க்குலேஷனும் சன்லைட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அது கொஞ்சம் ரொம்ப தின்னாக இருக்கும், டாட் டாட்டடாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வந்து செடிங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹீட் வேவ் இந்த வெயில் தாக்கத்துலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.